வணக்கம். லெமன் கிராஸ் செடியில் இருந்து நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக ஆழியா சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. லெமன் கிராஸை தமிழில் வாசனை புல் அல்லது இஞ்சி புல் என்று கூறுவார்கள். இந்த லெமன் கிராஸை தண்ணீரில் போட்டு 10 நிமிடங்கள் வரை கொதிக்க வைத்து தேவைக்கேற்றபடி பனை வெல்லமோ அல்லது சர்க்கரையோ சேர்த்து குடித்தால் லெமன் கிராஸ் தேநீர் தயாராகிவிடும். இதில் அதிகமாக மருத்துவத்தன்மை நிறைந்திருக்கிறது. இவற்றில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த லெமன் கிராஸில் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறது. இது இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இரத்தத்தில் சேர்ந்திருக்கிற கொலஸ்ட்ராலையும் முழுவதையும் குறைக்கவும் இந்த டீ பயன்படுகிறது. இந்த டீயை தினமும் குடித்து வந்தால் இதய நோய்கள் வராமல் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த லெமன் கிராஸ் டீயை குடித்து வந்தால் உடலில் சேரக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றிவிடும். அத்தோடு சிறுநீரக பாதையும் சுத்தமாகிவிடும். தினமும் லெமன் கிராஸ் டீ குடித்து வந்தால் போதும், உங்கள் தலைமுடி உதிரும் பிரச்சனையும் நின்றுவிடும். இதற்கு காரணம் இதில் இருக்கிற விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் பி சத்துக்கள் தான். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள ஆழியா சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி.